எக்ஸ்ரே எடுத்துட்டு வந்தேன் டாக்டர். ஈரல் பூரா ஒரே வலியா இருக்கு டாக்டர்.
கவலையே படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். யோ, ஈரல் வலிக்குதுன்னு சொன்ன, ஈரலையே காணுமே.
என்ன டாக்டர், ஈரல் மாங்காய் குடல் கிட்டினி ஒன்னையுமே காணோம். அச்சோ!
என்ன அப்படி குடிச்சு குடிச்சு வயித்து நாசமாக்கி வச்சிருக்க? சரி சரி, கவலைப்படாத, அதுக்கு நான் மாத்திரை எழுதி தரேன். ஒழுங்கா சாப்பிடணும். இனிமே மனசார கூட குடிய பத்தி நினைச்சு பார்க்க கூடாது.
சரிங்க டாக்டர்.
ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
டாக்டர், இனிமேல் இந்த சனியை பிடிச்ச குடியை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர், நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம் பொன்னாரம் பூவாரம்
இங்க வாங்க.
பொன்னாரம்.
காலை கிளம்புறான். ஏண்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? இதத்தான் பண்ணுமா? அது என்ன பொண்ணா ரம்மு பூவா ரம்முன்னு ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற? போடா. மூஞ்சியும் முகர கட்டுகிறோம்.
என்ன அமாவாசை?
என்னப்பா
என்ன அமாவாசை? பட்டையெல்லாம் பலமா இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வரியா?
டேய், இதுக்கு தான் விபூதின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, இல்ல திருநீருன்னு சொல்றது? எதுக்குடா பட்டையை படுத்துறீங்க? டேய், அக்கா
ஏப்பா கல்லு கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா? கல்லு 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 கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா.
ஏன் கல்லு கல்லு கூவுற? அதுக்குதான் பாறை ஒரு பேர் இருக்குல்ல, அதை சொல்ல வேண்டியதானே? அதுக்கு ஏன் கல்ல ஞாபகப்படுத்துற? சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
என்னப்பா அமாவாசை விசிக்கி விசிக்கி நடந்து வர?
எது?
இல்ல எதுக்கு விஸ்கி விஸ்கி நடந்து வரேன்னு கேட்டேன்.
டேய், ஏன் நொண்டி நொண்டி வர்றேன்னு கேட்க வேண்டியதானே? எதுக்குடா விஸ்கி விஸ்கின்னு விஸ்கி ஞாபகப்படுத்துறீங்க? என்னால முடியலடா. போ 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 போடா.
எங்க பக்கம் எல்லாம் விஸ்கி விஸ்கி நடக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
ஏன் அமாவாசை தலைவலிக்குதுன்னா ஒரு அனால்ஜின் ஒரு நோவால்ஜின் வாங்கி போட வேண்டியதானே?
டேய், கொஞ்சம் மூட்டி இறக்கடா, கொஞ்சம் மூட்டி இறக்கு. இங்க வாடா. ஏண்டா இப்ப நான் உங்ககிட்ட தலைவலிக்கு மாத்திரை கட்டனா? சரி அப்படியே சொல்றியே, ஒரு அமிர்தாஞ்சனா நீலகிரி தைலம் இருக்குல்ல, அதை சொல்லாமல அது என்ன அனா சின்ன நோவா சின்ன
அண்ணா தெரியாம சொல்லிட்டேனே அண்ணா, யாருக்கும் சொல்ல மாட்டேனே அண்ணா, விட்டுருங்க அண்ணா.
உனக்கு. நான் செத்தா உனக்கு அவன் சந்தோஷம். நான் உயிரோட இருக்க போறேன் இந்த ஊர்ல உனக்கு. ஏன்னா நான் சாகணும் உனக்கு.
அண்ணா அடிக்காதீங்க, செத்து போடுவேன் அண்ணா, விட்டுருங்க அண்ணா, ஓடி.
நான் சாக நான் சாகணும் உனக்கு. போடா. ஐயோ நாய rascal. Doctor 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 டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன்.
என்ன அமாவாசை?
எதுக்கு வர்ற எல்லா பேரும் குடிய ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க டாக்டர். எங்க நான் திருப்பி குடிச்சிருவோன்னு பயமா இருக்கு. அந்த பயத்தை போக்குறதுக்கு ஏதாச்சும் மாத்திரை இருந்தா எழுதி கொடுங்களேன்.
அமாவாசை, நீ மத்தவங்க சொல்றத கேட்டு ரொம்ப குழம்பி போயிருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாத. இது ஒண்ணு இல்ல, வெறும் மனப்பிராந்தி.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
இது வெறும் மனப்பிராந்தி.